Virudhachalam அருகே தனியார் பள்ளியின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் தலைமை செயலாளர் இறையன்பு கலந்து கொண்டார். Cuddalore மாவட்டம் விருதாச்சலம் அருகே eraiyur கிராமத்தில் அருணா மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா முன்னிட்டு முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் தலைமை செயலாளர் இறையன்பு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் முன்னாள் மாணவர்களுக்கு இறையன்பு அவர்கள் மரியாதை செலுத்தினார். பின்னர் முன்னாள் மாணவர்கள் சேர்ந்து கொண்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அருணா மேல்நிலையில் ஐம்பதாவது பொன்விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளி தலைவர் ஞான கணேசன் தலைமை தாங்கினார். துணை கலெக்டர் ஜெகதீஸ்வரன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பழனி, மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை துரை பாண்டியன், பள்ளி துணைத் தலைவர் சிவசங்கர், பள்ளி பொருளாளர் திருஞான சம்பந்தம், முன்னாள் பள்ளி தலைமை ஆசிரியர் மயில் வாகனன், முன்னாள் பள்ளி மாணவர் ஊடகவியலாளர் கார்த்திகை செல்வன் முன்னிலை வகித்தனர். பள்ளி செயலர் ஞான பிரகாசம் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக தமிழக அரசு முன்னாள் தலைமை செயலர் இறையன்பு, கலெக்டர் அருண் தம்புராஜ் ஆகியோர் பங்கேற்று பேசினர். தலைமை ஆசிரியர் கோபி நன்றி கூறினார். விழாவில் முன்னாள் மற்றும் இந்நாள் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர்.